அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு காலையில வெளியிட்ட வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப தீயா பரவிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நிர்வாகத்துறையில் 888 கோடி வேலை வாங்கி தருவதாக முறைகேடு நடந்திருப்பதாக தமிழக காவல்துறைக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, மேலும் இது தொடர்பான வாட்ஸ்அப்ல நடந்த உரையாடல் தொடர்பான ஆடியோக்கள் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இடி சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கே என் நேரு ரொம்ப பயத்துல இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி எந்த பயத்துல இருந்தாரோ அதே பயத்துல இப்ப கே என் நேரு இருக்கிறாரு. அவர் மட்டுமா அப்படின்னா அதுதான் இல்லை, ஒட்டுமொத்த திமுகவே பயத்துல இருக்கு. குறிப்பாக அறிவாலயம், கோபாலபுரம்லாம் உச்சக்கட்ட பயத்துல தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஏதாவது ஒன்று சிக்குமா அப்படின்னு சொல்லி திமுகவினர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு தெரியும், திமுகவினர் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க சிக்கிற மாதிரி இருக்காங்க அப்படின்னா ஹிந்தி எதிர்ப்பை கையில் எடுப்பாங்களா? அந்த வகையில இதுக்கு ஏதாவது கிடைச்சிருமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒன்று சிக்குமா, நம்ம வந்து மக்களை திசை திருப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி திமுகவினர்லாம் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ கிடைச்சிருக்கு. அதை ஸ்டாலின் அவர்கள் சமூக வலைதளங்களை பகிர்ந்து பல கேள்வியை கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஐயா, இதுக்கு வந்து நீங்க ஏன் தமிழக மக்கள் சார்பாக கண்டனம் தெரிவிச்சீங்கன்னு நமக்கு தோணும். இருந்தாலும் அவர் போட்ட வெளியிட்ட அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
இதுல என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, தெளிவா கீழே தமிழும் டெக்ஸ்ட் இருக்கு, படிச்சீங்கல்ல? திராவிட மாடல் ஆட்சியில நீங்க தமிழையாவது படிக்க கத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகாரை சேர்ந்த உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். எங்கேயாவது பீகாரை சேர்ந்தவர்களை தமிழர்கள் துன்புறுத்துகின்றனர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? இல்லை, திமுகவினர், திமுக கட்சிக்காரங்களை சொல்லியிருக்கிறாரு. ஏன் இவரு திமுகவினரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்? தமிழர்களை சொல்லல, தமிழர்களை பத்தி பேசல. யாதும் ஊரே யாவரும் கேளீர், திரைக்கடலோடி திரவியம் தேடு, அதுதான் தமிழர்களோட கருத்து, கூற்று, இதுதான் எங்களோட பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே. ஆனா திமுக தலைவர் தமிழரா அப்படின்றதே பெரிய கேள்விக்குறி. இதுல என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் திமுகவினரை சொன்னதை ஏதோ தமிழர்களையே சொன்ன மாதிரி இவர் அப்படியே கோத்து விடுறாரு. திமுகன்றது தமிழர்கள் கட்சியா? தமிழர்கள் இருக்கக்கூடிய கட்சியா? எத்தனை அமைச்சர்கள் தமிழர்களா இருக்கிறாங்க? திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல எத்தனை அமைச்சர் வந்து தமிழ் மொழியை தாய்மொழியா கொண்டவங்க?
தமிழர்கள் எத்தனை அமைச்சர்கள் வந்து தமிழர்கள், உண்மையான தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? திமுக தலைவர் குடும்பமே தமிழ் குடும்பமா? தமிழ் மொழியை வீட்டில் பேசுவாங்களா? அவங்க தமிழர்கள் தானா அப்படின்றதே பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த லட்சணத்துல திமுகவை சொன்னதை தமிழர்களை சொன்னதா திருப்பி போட்டுட்டு இருக்காரு. இந்த திமுக கட்சின்றது தமிழர்களுடைய கட்சியா? தமிழ் முன்னேற்ற கழகமா? தமிழர்கள் முன்னேற்ற கழகமா? தமிழ்நாடு முன்னேற்ற கழகமா? திராவிட மாடல்னு சொல்றாரு. திராவிடம்ன்றது தமிழா? மாடல்ன்றது தமிழா? இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்லலாம் தமிழ் மொழியில பேசினா ஃபைன் போடுற லட்சணத்துல இருந்துக்கிட்டு இவங்க நடத்தக்கூடிய கம்பெனி ஸ்கூலு எல்லாத்துக்கும் ஆங்கிலத்துல மற்ற மொழியிலலாம் பேர் வச்சுக்கிட்டு உதய சூரியன்றது தமிழா? கட்சி பேர் தமிழா? எதுவுமே தமிழ் இல்லை. ஆனா இவங்க கட்சியை சொன்னதை, இவங்க கட்சி பேரை குறிப்பிட்டே சொன்னதை தமிழர்கள் மேல தூக்கி போடுறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் முட்டாளு, நீங்க சொல்றதெல்லாம் நம்புற அளவுக்கு அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் முட்டாளு, உங்களோட ஆட்சி காலத்துல நாங்க அந்த அளவுக்கு முட்டாளாவா இருக்கோம்? இல்லை, இல்லைங்க ஐயா, இல்லை. ஆனா இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் திமுகவினர், இந்த திமுக மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அந்த கட்சியை சார்ந்தவர்கள்லாம் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் தெளிவா வெளியிட்டிருக்கிறார். வீடியோ ஆதாரத்தோட வெளியிட்டிருக்கிறார். இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, மோடி அவர்கள் அங்க பேசினதா தமிழ்ல தெரியணும் அப்படின்னு சொல்லி தமிழ்ல சப்டைட்டில் வச்சு திமுகவினர் வெளியிட்டிருந்தாங்க. அதுல தான் அவங்க சிக்கி இருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டார்ல இந்த வீடியோ, இதுல பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் பேசினது, தயாநிதி மாறன் பேசினது, மற்ற நிர்வாகிகள், அமைச்சர்கள், கே நேரு முதற்கொண்டு என்னென்ன பேசினாங்க அப்படின்றத வெளியிட்டது மட்டும் இல்லாம கீழே சப்டைட்டில் ஹிந்தியில போட்டிருக்கிற சப்டைட்டில் ஹிந்தியில இருக்கு. இவங்க தமிழ்ல பேசியிருக்கிறாங்க, அவங்களுக்கு புரியறதுக்காக சப்டைட்டில் ஹிந்தியில போட்டிருக்காங்க. மேல ஃபுல்லா எழுதுனது ஆங்கிலம், எல்லாருக்கும் புரியட்டும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல கொடுத்துட்டு அவர் என்ன சொல்ல வர்றார், அண்ணாமலை அவர்கள் அவரோட கருத்தை என்ன சொல்ல வர்றார் அப்படின்றத ஆங்கிலத்துல கொடுத்துட்டு வீடியோ முழுக்க அவர் என்னென்ன பேசியிருக்கிறாங்க, திமுகவை சார்ந்தவர்கள் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றத ஹிந்தியில சப்டைட்டிலாக கொடுத்திருக்கிறாரு. இல்ல ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போமா? பாருங்க.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ தயாநிதி மாறன் அவர்கள் பேசியிருக்கிறத கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க. படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவராக சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பார்? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரிந்த காரணம்லாம் நீங்க ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
பல நிர்வாகிகள் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்க. இப்போ முக்கியமான ஒரு நபர் பேசியிருக்கிறாரு, கே நேரு அவர்கள். அவர் துறை தொடர்பான பிரச்சனை தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதை திசை திருப்புவதற்காக தான் மோடி அவர்கள் பேசினதை இந்த மாதிரி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. கே நேரு அவர்கள் அப்படி என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
நான் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூடெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க 4000 பேர் நமது பொன்மலை வச்சு அப்படி வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாம்ல எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டாரு. நீங்க போன வரிசையா ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது 100க்கு 100 உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யாரு எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
மாநிலத்தவர் தமிழகத்தில் செய்யும் வணிகத்தில் வரி முறைகேடு செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் மூர்த்தி, அவர்களை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழக வணிகர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
திருமாவளவன் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றதையும் கொஞ்சம் பார்த்துருங்க.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இப்போது வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிற போக்கு அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் அப்படியே இங்கு தங்கி விடுகிறார்கள்.
அவர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்குவது மட்டுமில்லாமல் வாக்காளர் அட்டையும் வழங்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இது கடுமையான பாதிப்பை தமிழ் உணர்வுள்ள இயக்கங்களுக்கு, தமிழ் தேசிய பற்றுள்ள இயக்கங்களுக்கு அல்லது திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறது.
அப்படியே கையோட மற்ற நிர்வாகிகள் என்ன பேசியிருக்காங்கன்றதையும் கொஞ்சம் பார்த்துருங்க.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி தமிழ்நாடு பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே பீகாருக்கு போகலையே. பீகார்ல நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் பீகார் மாநிலம் அல்லவா?
பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் பேசி வச்சிருக்கிறாங்க. இது நம்ம புரியறதுக்காக அவர் பேசினதை அப்படியே போட்டு கீழே சப்டைட்டில் ஹிந்தியில் போட்டு வீடியோ மட்டும் வெளியிட்டதோட நிறுத்திடாம அண்ணாமலை அவர்கள் எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக ஏன், எப்படி, எதற்காகன்ற பல கேள்விகளுக்கு பதிலாக மேலே ஆங்கிலத்தில் குறிப்பிட்டிருக்கிறாருங்க. என்ன நடந்தது, எதற்காக இவங்க வந்து இதை திசை திருப்புறாங்க, என்னென்ன போயிட்டு இருக்கு, இந்த 888 கோடி ரூபாய் நகராட்சியில் நடந்த முறைகேடை திசை திருப்புவதற்காக தான் இதை ஒரு ஆயுதமாக இதில் கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவாக புட்டு வச்சிருக்கிறாரு. இப்போ மோடி அவர்கள் பேசியதாக ஒரு வீடியோவை வெளியிட்டு ஸ்டாலின் அவர்கள் என்ன கேட்டிருக்கிறார் தெரியுங்களா? என்ன மாதிரியான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாருன்றதை பார்த்துருவோம். இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்களா மக்களே, தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இருக்கிறாரு. தமிழனாக திராவிட மாடல்னு சொல்லக்கூடியவர் இப்போ தமிழனாக அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு இருக்கிறார். காரணம் என்னவாக இருக்கும்? ஆஹா, ஆச்சரியக்குறி. தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 அப்படின்றதையே ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தர் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா சொல்லுங்க? ஆனா இவரு தமிழனாக கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றாரு. அப்புறம் ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதாக தமிழ்நாடு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க போனாலும் ஒடிசா, பீகார்னு எங்க போனாலும் பாஜகவினர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களாம். திமுகவினர் கோயம்புத்தூருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன முதல்வரை பதில் சொல்லுவீங்க? கரூருக்கு போன நீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலன்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? எக்ஸல் கல்வி நிறுவனத்துல 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்களே, ஏன் அங்க போகல அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க?
வேங்கைவயலில் நடந்த சம்பவத்துக்கு இன்னும் வாய் திறக்காம இருக்கீங்களே, அது குறித்து கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் குறித்து உங்ககிட்ட கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் குறித்து, ஊழல் குறித்து உங்ககிட்ட கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? பல வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும்னு கேட்டா விசாரணை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் போறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இன்னும் பல கொலை வழக்கு தொடர்பாக இதெல்லாம் விசாரிக்க சிபிஐ இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி திமுக அரசாங்கம் மேல மேல போய் உச்ச நீதிமன்றத்துல போய் போராடிட்டு இருக்கீங்களே, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? என்ன சொல்லுவாரு? சரி, அடுத்து இவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாகும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகை வளர்ப்பது அப்படின்னு இருக்கிறார். இதை யாரு பண்றா? பாஜகவா பண்ணுது? சொல்லுங்க மக்களே, நீங்க சொல்லுங்க. இந்துக்கள் பண்டிகைக்கு ஏதாவது ஒரு பண்டிகைக்கு திமுகவினர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்களா? மற்ற மதத்தினர் கொண்டாடக்கூடிய எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய திமுகவினர் இந்துக்கள் நாம கொண்டாடக்கூடிய ஏதாவது ஒரு பண்டிகைக்கு திமுகவினர் வாழ்த்து சொல்லியிருக்காங்களா? உதயநிதி அவர்கள் இப்போ நம்ம கொண்டாடின தீபாவளிக்கு கூட இதை நம்பக்கூடியவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொன்னாரு. இதே வார்த்தையை மற்ற மதத்தினர் பண்டிகைக்கு இதை நம்பக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்றேன்னு சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கிறாரா? என் மனைவி இந்த மதத்தினர், அதனால எனக்கு இந்த மதத்தை பிடிக்கும், இதை நான் கொண்டாடுவேன்லாம் பேசின இவரு இந்துக்களுக்காக இந்து பண்டிகையை ஏதாவது ஒரு பண்டிகையை இவங்க கொண்டாடி இருக்காங்களா? பொங்கலையே சமத்துவ பொங்கல்னு கொண்டாடக்கூடியவங்க இவங்க. அந்த பொங்கல் வைக்கக்கூடியவங்க யாரு? சூரிய பகவானை கும்பிடக்கூடியவங்க யாரு? பானையில பொட்டு வைக்கிறது யாரு? மாட்டை கும்பிடுறவங்க யாருங்க? முதல்ல மாட்டை தெய்வமா கும்பிடுறவங்க யாரு? அப்புறம் என்ன அங்க சமத்துவ பொங்கல் வந்துச்சு? தமிழ் புத்தாண்டையே கொண்டாடாத, வாழ்த்தே சொல்லாத இவங்க கிட்ட போய் இந்துக்கள் பண்டிகைக்கு ஏன் வாழ்த்து சொல்லலைன்னு கேட்க முடியாது. இன்னொன்று, தமிழர்கள் பண்டிகை இந்துக்கள் பண்டிகைன்னு முதல்ல இதையே பிரித்து வேறுபடுத்தி பார்க்க முடியாது, ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். இதில் என்ன அப்படின்னா, திமுகவினரை குறிப்பிட்டு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திமுக தலைவர் நைஸாக இதில் தமிழர்களை கோத்துக்கிட்டாரு, சேர்த்துக்கிட்டாரு. ஏன் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு, அதை பார்ப்போமா? தமிழ்நாட்டில் பீகார் மக்களை திமுகவினர் துன்புறுத்துவதாகவே பிரதமர் மோடி பேசியிருந்தார். பீகார் மக்களை பொன்முடி, டிஆர்பி ராஜா, ஆ ராசா போன்றோர் அவமதிக்கும் வகையில் செயல்பட்டனர். தமிழ்நாட்டில் திமுகவினர் செயல்பாடுகளை சுட்டிக்காட்டியே பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருந்தார். திமுகவினரை விமர்சித்து பிரதமர் மோடி பேசியதை தமிழர்களுக்கு எதிரானதாக திரிக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். திமுகவினரை விமர்சித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியதை தமிழர்களை விமர்சித்து பேசின மாதிரி இவங்க திருப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் பேசியதை திரித்து கூறுவதை நிறுத்திவிட்டு தன் கட்சியினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரிய அறிவுறுத்தல் கொடுக்க வேண்டும். நகராட்சி நிர்வாகத்துறையில் நடைபெற்றுள்ள 888 கோடி வேலைவாய்ப்பு முறைகேட்டை திசை திருப்ப மு.க. ஸ்டாலின் முயற்சித்து வருகிறார். 888 கோடி வேலைவாய்ப்பு முறைகேட்டை திசை திருப்ப பிரதமர் பேசியதை திரித்து கூறியுள்ளார் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது உண்மைதானே? அந்த வீடியோலயே நம்ம பார்த்தோம், திமுகவினர்னு பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இவர் தமிழர்கள்ன்றார். தமிழர்கள் நாம எப்பங்க திமுகவினராக மாறணும்? தமிழர்கள் பண்டிகை வேற, இந்துக்கள் பண்டிகை வேறன்னு பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் திமுகவினர் வேற, தமிழர்கள் வேற அப்படின்றத பிரித்து பார்க்கலாமா இல்லையா? இப்போ அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோ பார்த்தோம், ஸ்டாலின் அவர்கள் திரித்து வெளியிட்ட வீடியோவை பார்த்தோம். இப்போ உங்களுக்காக நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அதையும் பார்த்துருங்க.
இந்த வடநாட்டுல இருக்கிறவனுங்க பாரு, பண்ணி குட்டு போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு தொகுதி அடிபட்டு போகுது.
இந்த மாதிரிலாம் பேசிட்டு வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை கொண்ட நாடு பேசிட்டு இருப்பாங்க. ஒன்றிய அரசுன்னு யார் சொல்றா சொல்லுங்க? வந்தேரிகள்னு யார் சொல்றா? வடக்கன்ஸ்ன்னு யார் சொல்றா? இப்படிலாம் பிரிச்சு பேசிட்டு அப்புறம் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லி நாடகம் போடுவாங்க. எல்லாம் தேர்தல் வருது, மக்களே புரிஞ்சுக்கோங்க.